அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு. இந்த முக்கியமான பதிவு அப்படின்னு சொல்லி வரும்போது ஐந்தாம் பாவம். மனித வாழ்க்கையில் வந்து நம்ம ரெண்டு ஆறு பத்து பாவங்களை தேடிட்டே தான் இருப்போம். இந்த ரெண்டு ஆறு பத்து பாவம் தான் நமக்கு வந்து என்ன சொன்னா தேவை, ஏன்னா பொருள். ஐந்து ஐந்தாம் பாவம் என்பது நம்மளுடைய வர்க்க வகைராவை வந்து அஞ்சாம் பாவம் என்ற குலதெய்வம் நம்மளுடைய வர்க்க வகைராவை வந்து காப்பாற்றக்கூடிய ஒரு பெரிய சக்தி. நீங்க அஞ்சு குடையவன் வந்து எங்கன வேணாலும் போய் மறைஞ்சிருக்கட்டும். சில ஜாதகங்கள்ல வந்து ஐந்து குடையவன் ஆறுல போய் உட்கார்ந்துருப்பாரு, எட்டுல போய் உட்கார்ந்துருப்பாரு. அதெல்லாம் அது கர்ம வினையை பொறுத்து. அப்ப பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய இந்த கிரகம் எந்த நட்சத்திரத்தில் உட்கார்ந்திருக்கிறதோ, எந்த நட்சத்திரத்தில் உட்கார்ந்திருக்கிறதோ உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காவே ஒரு வந்து என்ன சொல்லலாம்னா பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி. இப்ப ஒருத்தருடைய ஜாதகத்தில் வந்து என்ன சொன்னா பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய கிரகம் ராகுவுடைய நட்சத்திரத்தில் உட்கார்ந்திருந்தால் உங்களுடைய குலதெய்வத்தில் வந்து என்ன சொன்னா ஒரு சந்திர சக்தி இருக்கும், ஒரு சந்திர சக்தி இருக்கும். அதுல எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. அப்ப நமக்கு வந்து என்ன சொன்னா குலதெய்வம் ஓகே. அப்ப அந்த குலதெய்வம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஆதிபத்தியம் உடைய சக்தி எந்த நட்சத்திரத்துல உட்கார்ந்திருந்தாலும் அந்த நட்சத்திரத்திற்கு வந்து என்ன சொல்றாருன்னா ஒரு சக்தி வந்து செயல்பாட்டு கொண்டு இருந்து இருந்துட்டே இருக்கும். இப்ப நம்ம என்ன செய்யறோம்னா அஞ்சு குடையவன் உட்கார்ந்த நட்சத்திரம் அவ்வளவுதான், ஐந்து குடையவன் உட்கார்ந்த நட்சத்திரம் அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு போயிடக்கூடாது. அந்த ஐந்து குடையவனுக்கு ஒரு பெரிய சக்தி கொடுக்கக்கூடிய, உயிரோட்டம் கொடுக்கக்கூடிய ஒரு சக்தி வந்து இருக்குது. அப்ப ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் ஒரு உயிரோட்டம் கொடுக்கக்கூடிய நட்சத்திரம் இருக்குது, ஒரு சக்தி இருக்கிறது. இந்த சக்தியை வந்து என்ன சொல்றான்னா நம்ம வந்து தேடி கண்டுபிடிக்கணும். அது தேடி கண்டுபிடிக்கணும்னா எந்த ஒரு நட்சத்திரத்திற்கும் எந்த ஒரு எந்த ஒரு கிரகம் ஒரு சாரம் வாங்கி இருந்தால் அந்த சார கிரகத்திற்கு சார கிரகத்திற்கு எட்டாவது நட்சத்திரம் தான் உயிர் மையம்.
அதுதான் யோகமும் கூட. அந்த உயிர் மையமே யோகம். அப்படிங்கும்போது நீங்க ஒவ்வொருத்தருக்கும் என்ன சொன்னா, யா ஒரு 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 மனிதனுடைய லக்கணம் லக்கண புள்ளி உட்கார்ந்து இருக்கிறதுக்கு எட்டாவது நட்சத்திரம் உயிர் மையம். அந்த உயிர் மையம் வந்து உங்களுக்கு எப்பயுமே வந்து என்ன சொன்னா, உயிர் மையம் வந்து இப்ப நம்மகிட்ட இருக்கிற உயிர் எந்த இடத்துல இருக்குது, கண்ணுல இருக்கிறதா காதுல இருக்கிறதா தெரியாது, ஆனால் ஆட்டோமேட்டிக்கா வேலை செய்யும். அப்ப இப்ப இந்த அஞ்சாம் பாவம் பற்றிய ரகசியத்தை பத்தி பேசுறோம். இந்த அஞ்சாம் பாவத்துல வந்து யாருக்கு அஞ்சாம் பாவம் வந்து எந்த நட்சத்திரத்துல உட்கார்ந்தாலும் சரி, எல்லா மனுஷன் நினைச்சா ஐந்து குடிவன் யார் சாரம் வாங்கியிருக்காரோ அவருடைய அதிதேவதை தான் கும்பிடுவீங்க. அவருடைய உயிர் மையம் எட்டாவது, அந்த அஞ்சு குடையவர் உட்கார்ந்த நட்சத்திரத்துக்கு எட்டாவது நட்சத்திரத்துல உட்கார்ந்துருக்கு. அந்த நட்சத்திரத்தோடைய அமைப்பை வந்து நீங்க பிடிக்கணும். இப்ப ராகுவுடைய நட்சத்திரத்தில் போய் உட்கார்ந்தா சந்திரனுடைய நட்சத்திரம், அவன் இவருடைய குலதெய்வத்துல வந்து என்ன சொன்னான்னா ஒரு பெண் தெய்வம் கண்டிப்பா இருக்கும். அத போய் இவர் வந்து என்ன சொன்னான்னா பிடிச்சாருன்னு வைங்க, இவருக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்கோ அத்தனை பிரச்சனையும் தீர்த்து கொடுத்து என்ன சொல்றான்னா வந்து அதற்கு நீங்க ஒரு மாலை கூட போட வேண்டாம், மாலை கூட போட வேண்டியதில்லை, ஆட்டோமேட்டிக்கா வந்து என்ன சார் பிடிச்சி நச்சு எடுத்துரும். இதை நம்ம வந்து ஜோதிடத்தை வந்து அப்படியே பிரிச்சு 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 பார்க்கணும். ஏன்னா வந்து ஜோதிடத்தை முதல்ல படிக்கும் போது தான் வந்து பன்னெண்டு கட்டம் தெரியும். பன்னெண்டு கட்டத்துக்குள்ள நூத்தி எட்டு நட்சத்திரத்துல வந்து ஐம்பத்தாறு ஐம்பத்தாறு பாதங்கள் தான் வந்து என்ன சொன்னா வேலீடு. ஐம்பத்தி ரெண்டு பாதங்களுக்கு வந்து என்ன சொன்னா வேலீடு கிடையாது. வேலீடு கிடையாதுன்னா வந்து என்ன சொல்றான்னா அதை போராடி அந்த அந்த பாதங்களில் உட்கார்ந்த யோகங்களை வந்து நாம் வந்து போராடி பெறணும், அவ்வளவுதான். நூத்தி எட்டு பாதத்துல வந்து ஐம்பத்தாறு பாதங்களுக்கு தான் வேலிஷன். என்ன பண்றது, கணக்கு போட்டு பாருங்க. கணக்கு போட்டு பார்த்தோம்னா வந்து என்ன சொன்னா, ஒரு அனுபவத்துல வந்து நான் சொல்றேன், முப்பத்தெட்டு வயசு வரைக்கும் ஒருத்தன் கல்யாணம் நடக்கல. ஏன்னு காரணம் சொல்லணும். ஜாதகமா நல்லா இருக்குது, பார்த்தவொடனே பார்த்தோம்னா பளிங்கு கணக்கா இருக்கும். பளிங்கு கணக்கா இருக்கும்னா முப்பத்தெட்டு வயசு ஆச்சு அப்படின்னா வந்து அந்த பார்த்தவொடனே கண்டுபிடிச்சிடணும். இவனுக்கு வந்து என்ன சொல்றான்னா வந்து இன்ன பிரச்சனை இன்ன பிரச்சனை தான் இருக்கும்னு சொன்னா தான் அங்க வந்து எடுத்துனா ஆமா இதனாலதான் பிரச்சனை, இதுலதான் நாங்க கஷ்டப்படுறோம் அப்படின்னு சொல்லுவோம். நம்ம வாட்டுக்கு என்ன சொன்னான்னா கல்யாணம் ஆயிடுச்சா, பிள்ளை எத்தனை இருக்கு, இல்ல பிள்ளை ரெண்டு இருக்குன்னு சொல்லிட்டோம்னா அந்த நிமிஷம் அவ்வளவு ஜோதிடர் வந்து என்ன சொன்னா நீ வாங்குற துட்டுக்கு வந்து இப்படியாயா பேசுவ அப்படின்போம். அப்ப இதெல்லாம் நம்ம ரகசியமாக நம்ம வந்து அதுக்கு ஒரு கோர்வையாகவே நம்மளுடைய முன்னோர்கள் வந்து ஏதோ ஒரு புத்தகத்துல வந்து என்ன சொன்னா கரெக்டா போட்டு வச்சானுங்க. அது அந்த காலத்துல கிடைச்சது. அந்த புத்தகம் இப்ப இப்ப எங்க இருக்குன்னு நமக்கு தெரியல. அதோடைய காப்பி இருக்கு. அதோடைய காப்பி வச்சுதான் வந்து என்ன சொன்னா இன்னைக்கு பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிடலாம். சிம்மத்தில் ஒருத்தன் பிறந்திருக்கிறான், சிம்ம லக்கணம்.
சிம்ம லக்னத்துல ஒருத்தன் பிறந்திருக்கிறான் அப்படின்னு சொல்லி வரும்போது அதுல வந்து என்ன சொல்ல, பூர நட்சத்திரத்துல பூர நட்சத்திரத்துல நாலு பாதத்துல வந்து அவனுக்கு உயிர் உயிர் புள்ளி என்று சொல்லக்கூடிய லக்ன புள்ளி விழுந்தது என்று சொன்னால் அவன் கண்டிப்பாக யோகவான். கண்டிப்பா அவனுக்கு வந்து உயிர் வந்து நல்லா உட்கார்ந்துருக்கடா, உயிர் நல்லா உட்கார்ந்துருச்சு. அதற்கு அடுத்து வந்து என்ன சொல்றான்னா, அந்த சிம்ம லக்கணத்தில் இருக்கின்ற பூர நட்சத்திரத்திற்கு உண்டான இன்சார்ஜ் யாரு? சூரியன் வந்து நல்ல இடத்துல போய் உட்காரணும். அவ்வளவுதான். உட்கார்ந்துட்டா அவன் பயங்கரமான பலவான். ஒரு டாக்டர் ஜாதகம், ஒரு டாக்டர் ஜாதகம்னா வந்து என்ன சொன்னா அவனுக்கு அனுச நட்சத்திரத்துல போய் வந்து உயிர் புள்ளி உட்கார்ந்துருக்கு. ஓகே, அனுச நட்சத்திரத்துல உயிர் புள்ளி உட்காரலாம். ஆனால் அவனுக்கு அந்த அனுச நட்சத்திரத்தை நட்சத்திரத்திற்கு உண்டான அனுச நட்சத்திரம் லக்கண புள்ளியாக விழுந்த அவனுக்கு அதுக்கு உண்டான செவ்வாய் இருக்கு இல்லையா, விருச்சிகத்துக்கு உண்டான செவ்வாய் இருக்கு இல்லையா, அது பூர நட்சத்திரத்துல போய் வந்து அந்த இது செவ்வாய் உட்கார்ந்துருக்காரு. அவன் டாக்டரா இருக்கான். இப்படித்தான் எடுக்கணும். சும்மா வந்து என்ன சொல்றான்னா வந்து எடுக்க முடியாது, சும்மா செயல்பட முடியாது. அப்ப இந்த அஞ்சாம் இடத்தை வந்து யார் வேண்டுமானாலும் நீங்கள் வந்து அது மறைஞ்சிருக்கு. மறைவு ஸ்தானம் என்பது கொஞ்சம் வந்து என்ன சொன்னான்னா தண்ணிக்குள்ள கிடக்கிற கல்லு. ஆனா அங்க தண்ணிக்குள்ள ஒரு கல்லு கிடக்குல, அதை தேடி கொஞ்சம் மேல கொண்டு வந்துட்டோம்னா என்ன செய்ய என்ன செஞ்சுட்டு போகுது, அஞ்சாம் இடம் வேலை செஞ்சிடும். பெரிய பெரிய பிரச்சனைகளை வந்து நம்ம சால்வ் பண்ணணும். நம்ம குடும்பத்திலே வந்து என்ன சொல்ல ஒரு போராட்டம் இருக்கு, நம்ம குடும்பத்துல ஒரு போராட்டம் இருக்கு, ஒரு கஷ்டம் இருக்கு, தீர்க்க முடியல. குழந்தைகளுடைய கல்யாணமாக இருக்கலாம், இல்லை ஒரு நில பிரச்சனையாக இருக்கலாம், வேற ஏதோ வந்து ஒரு தவிர்க்க முடியாத பிரச்சனை காலங்காலமாக வந்து கொண்டே இருக்கும். எல்லா வீட்லயுமே வந்து என்ன சொன்னா காலங்காலமாக ஒரு பிரச்சனை இருந்து கொண்டே இருக்கும். அது இல்லை என்று சொன்னால் நமக்கு இந்த இடத்தில் வாழ்க்கை இல்லை. ஆமா, பிரச்சனையே இல்லைன்னா நமக்கு எங்க வாழ்க்கை? ஒரு சப்ஜெக்டை முடிச்சுட்டு உட்காந்துருமோ அடுத்த சப்ஜெக்ட் வந்துடும். ஆஹ் சரி, ரைட், ஓகே. அப்ப ஆறாம் பாவம் வேலை செஞ்சிருச்சுன்னு என்ன சொல்றான்னா வந்து ஆறாம் பாவம் வந்து ஒரு மனிதனுக்கு வேலை செஞ்சு எட்டாம் பாவம் என்று சொல்லக்கூடிய ஆயுள் தீர்க்கும். ஏன்னா எட்டாம் பாவத்திற்கு வந்து லாபஸ்தானம் யாரு? ஆறாம் பாவம். ஆறாம் பாவம் வந்துருச்சு, ஐயோ நான் என்ன செய்வேன்லாம் இருக்கக்கூடாது. ஆறாம் பாவம் வரட்டும், பிரச்சனை கிடையாது, விடு. என்ன செய்யலாம்? ஆறாம் பாவம் என்று சொல்லக்கூடிய போராட்டத்தன்மை வந்துவிட்டது என்று சொன்னால், ஆறாம் பாவம் என்று சொல்லக்கூடிய ஒரு போராட்டம், ஒரு திருமணத்தில் போராட்டம், திருமணம் ரொம்ப நாளைக்கு முடியல, பிரச்சனை இருக்குது, ஒரு நில பிரச்சனைக்கு எதுவுமே முடிய மாட்டேங்குது, குடும்பத்துல பாடு புருஷன் பொண்டாட்டி சண்டை இருக்கு அப்படின்னா ஒண்ணுமே சொல்ல வேண்டாம். கணவன் மனைவி, கணவனுடைய குலதெய்வத்திற்கு கண்டிப்பா போயிருங்க. அதுக்கடுத்து மனைவியோட குலதெய்வத்துக்கு போங்க. இந்த ரெண்டு கெட்டிக்காரர்கள். நீங்க என்ன செய்ய, குலதெய்வமே இல்லையே ஐயா அப்படிம்பீங்க. அதுக்கு அதுக்கடுத்து அது கடைசியில தான் சொல்ல முடியும். ஏன்னா வந்து இருக்கிறவனுக்கு மட்டும்தான் என்ன சொல்லணும், முடி இருக்கிறவனுக்கு தான் வந்து என்ன சொல்லணும், சீப்பை கொடுத்து வந்து சீவிக்கங்க அப்படின்னு சொல்ல முடியும். மண்டையில சொட்டையா இருக்கிறவனுக்கு என்ன பண்றது? நம்ம மக்கள் எப்பயுமே என்ன சொல்ல, ஐயோ எனக்கு இல்லையே அப்படிமா. இல்லையேன்னா உன் தலையெழுத்து, அதுக்கு என்ன செய்ய முடியும், நீ பிறந்த லட்சணம் அப்படின்ட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். அப்ப இந்த எப்ப வந்து ஒரு எந்த பிரச்சனை வந்தாலும் ஒரு சைடு குலதெய்வத்தை மட்டும் நீங்க பிடிக்காதீங்க. ஏன்னா ஒரு குழந்தை ஒரு குடும்பம் பிரச்சனைனா கணவன் மனைவியோடைய கர்மா இருவரின் சேர்க்கை. அந்த கணவன் மனைவியோட இருவரின் சேர்க்கைக்கு தக்கனதான் அங்க வந்து என்ன சொன்னா வந்து பிரச்சனைகள் வரும், குழந்தைகள் பிறக்கும், அது லட்சணங்கள் எப்படிலாம் இருக்கும். அந்த விதத்தில் என்ன சொல்றேன்னா போகணும், கரெக்டா என்ன செய்யணும், முதல்ல ஒரு மாசம் என்ன செய்யணும், கணவருடைய குலதெய்வத்துக்கு போகணும். நல்லா நம்மளால முடிஞ்ச வரைக்கும் ஒரு தேங்காய் பழம் உடைச்சி சாமி கும்பிட்டு அவருக்கு ஒரு வஸ்திரம் மட்டும் சாத்தணும். வஸ்திரம் வஸ்திரம் சாத்திடணும். அடுத்த மாசம் அடுத்த மாசம் என்ன சொன்னா மனைவியோட குலதெய்வத்துக்கு போனோம். அங்க இருக்கிற தெய்வத்திற்கு வந்து வர வஸ்திரம் சாத்தி தேங்காய் பழம் உடைச்சி வீட்டுக்கு வந்து என்ன சொன்னா அதை என்ன செய்யணும், அந்த தேங்காய் பழம் தேங்காயை தேங்காயை வந்து என்ன சொல்றாங்கன்னா நல்லா பாயசம் வச்சு சாப்பிடணும், தேங்காய் பால் எடுத்து சாப்பிடலாம். இப்படி பனிரெண்டு மாதங்கள் இங்கே ஆறு தடவை அங்கே ஆறு தடவை நீங்கள் போய் வந்தீர்கள் என்று சொன்னால் ஒரு வருஷத்துக்குள்ள அந்த பிரச்சனைக்கு வந்து கிளியர் ஆகி அதுல யார் ஈடுபட்டிருக்கிறார்களோ, அந்த பிரச்சனைக்கு யார் தடையாக இருக்கிறார்களோ, யாருக்கு சங்கடத்தை கொடுக்கிறார்களோ, யார் சங்கடத்தை கொடுக்கிறார்களோ அந்த ஆதிபத்தியமுடைய அந்த நபர்கள் அந்த பிரச்சனை சுக்குநூறாக கிழிச்செறியப்படும். இது எல்லாரும் ஞாபகம் வச்சுக்கிடுங்க. ஏன்னா உங்களுடைய இப்ப உங்களுடைய அஞ்சாம் இடம், உங்களுடைய அஞ்சாம் இடத்து அஞ்சாம் இடத்திற்கு உண்டான அந்த கிரகம் எந்த நட்சத்திரத்துல இருக்கோ அதுக்கு உண்டா எட்டாவது நட்சத்திரத்திற்கு உண்டான வேலீடு வந்து உங்களுக்கு தெரியும். அதை அங்க உங்க இதுல இருக்கும். அதே சமயம் மனைவி அப்படிங்கிறதுல வரும்போது மனைவிக்கு வந்து என்ன சொல்றான்னா வந்து நம்ம ஜாதகத்துல இருந்து எடுத்துடணும். ஏழாம் இடத்துல இருந்து வந்து என்ன சொல்றா அஞ்சாம் இடம், ஏழாம் இடத்துல இருந்து அஞ்சாம் இடம் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொன்னா மனைவியோட குலதெய்வம். அப்ப அது பதினோராம் இடமா வரும், பதினோராம் இடமா வரும். அப்ப அந்த பதினொன்னு குடையவன் எந்த நட்சத்திரத்தில் போய் உட்கார்ந்திருக்கிறான், அதுக்கு எட்டாவது நட்சத்திரம் எது, அங்க அவங்க குலதெய்வத்துல வந்து இருக்கும். அது மாதிரி தான் வந்து சுத்தம். அது ஆண் தெய்வமா பெண் தெய்வமான்னு கண்டுபிடிச்சிடலாம். இப்ப ஒரு ஏன் லக்கணமே எடுத்துக்கிடுங்க, ஏழு குடைவன் என்று சொல்லக்கூடிய கிரகம் வந்து அஞ்சு குடைவன் என்று சொல்லக்கூடிய கிரகம் வந்து என்ன சொன்னா சதயம். அந்த சதயத்திற்கு வந்து என்ன சொல்ல ஒரு பெண் தெய்வம் வந்து சப்போர்ட் பண்ணும். எங்க குலதெய்வம் கோயில்ல வந்து என்ன சொன்னா மீனாட்சி அம்மன் இருக்கு.
ஆமா, மீனாட்சி அம்மன் இருக்கு. அதை போய் அப்படி ஒரு பார்வை பார்த்து என்னதாயே அப்படின்னு சொல்லிட்டு வந்து பணிந்து வந்து விட்டோம் என்று சொன்னால் அடுத்த காரியத்தை சீர்படுத்தி கொடுத்து விடும். அதே மனைவியுடைய குலதெய்வம், அந்த மனைவியுடைய குலதெய்வம் அப்படின்னு சொல்லி வரும்போது அந்த ஏழுக்கு அஞ்சு குடையவன் யாரு? சூரியன். சூரியன் வந்து சுவாதி நட்சத்திரத்துல உட்காந்து, அங்கேயே ஒரு பெண் தெய்வம், அவங்க குலதெய்வமே பெண் தெய்வம். இப்படி இப்படி மாறி பிடிங்க. எத்த பெரிய கோர்ட்டு கேஸ்னாலும் சரிதான், எவ்வளவு பெரிய கேஸ்னாலும் சரிதான், அத்தனையும் முடியும். இதுதான் வந்து அஞ்சாம் பாவம் என்பது காதல். ஒரு காதல் பிரச்சனை வந்து வந்து குடும்பத்துல ஓடிட்டு இருக்கா, அவன் சொன்ன உருவாக்கின இடம் அந்த அஞ்சாம் இடம் தானே. அது ஏதோ ஒரு கர்மாந்திரம் பிடிச்சவன் வந்து ஒண்ணு பண்ணிட்டு போயிருப்பான். முன்னோர்கள்ல பண்ண கா அந்த டிஎன்ஏ ஏதோ ஒண்ணுக்கு வந்துடும். அப்ப நம்ம என்ன செய்யணும்னா கரெக்டா வந்து ரெண்டு பக்கமும் ஆறு மாதங்கள், இந்த எந்த மாசத்துல இருந்தா நான் ஆரம்பிச்சாலும் மொத்தத்துக்கு பன்னெண்டு மாசம் கரெக்டா வந்து இந்த மாசம் போகணும், அடுத்த மாசம் போகணும், இந்த மாசம் இங்க அங்க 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 அவ்வளவுதான். அதுக்கு தயார் நிலையில ஆயிரணும். போயிட்டு நம்மளுடைய குலதெய்வத்துல என்ன ஃபங்க்ஷனிங் ஆஃப் வியூகம் நடக்குதோ அந்த கிழமைகள்ல போயிடணும். ஆனா பெண் தெய்வத்திற்கு உண்டான குலதெய்வத்தில் வெள்ளிக்கிழமை போகலாம், இல்லைன்னா செவ்வாய்க்கிழமை போகலாம். அதுக்கு நீங்க வந்து அங்க கண்டிப்பாக வந்து உங்களுக்கு அந்த அருட்கடாட்சம் அந்த தெய்வத்தின் மூலமாக இருக்கிறது என்று சொன்னால் நீங்க அங்க போய் வந்து என்ன சொல்றேன்னா வந்து அந்த நாளில் கும்பிட்டுட்டு வாருங்கள். உங்களுடைய கோரிக்கை என்னவோ அதை நீங்க வந்து என்ன சொல்ற, ஒரு மாலை போட்டு வஸ்திரம் கட்டி சொல்லுவோம். ஒரு மாசம் மாசம் என்ன சொன்னா ஒரு வஸ்திரம் கண்டிப்பாக நீங்க கொண்டு போகணும். கொண்டு போயிட்டு சாதாரண வஸ்திரம் நூறு ரூபாயெல்லாம் கிடைக்குது, நூத்தம்பது ரூபாயில வஸ்திரம் கிடைக்குது. உங்களுடைய பிரச்சனைக்கு வந்து அற்புதமான ஒரு தீர்வு வந்து கண்டிப்பாக கிடைக்கும். அதில் தீர்வெல்லாம் கண்டிப்பாக கிடைக்காமலாம் போகாது. எப்பயுமே தெய்வங்கள் சத்தியத்திற்கு கட்டுப்பட்டது. தெய்வங்கள் வந்து என்ன சொல் போராட்டத்தை கொடுக்குமே தவிர தெய்வங்கள் என்ன சொன்னான்னா உங்களை வந்து என்ன சொன்னான்னா வாழ விடாமலாம் பண்ணாது. அதெல்லாம் நல்லதே பண்ணும். அதனால ஐந்தாம் பாவத்தை வைத்து சாதிக்கக்கூடிய விஷயங்கள் உங்களுடைய குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டு அப்படியே கண்ணீர் மல்க இருக்க வேண்டிய சூழ்நிலைகள் இருக்கலாம். சொத்து பிரச்சனை அஞ்சாம் பாவம் தானே, சொத்து பிரச்சனை அஞ்சாம் பாவம் எல்லாமே இருக்கலாம். ஆனால் நாம் வந்து என்ன சொன்னாலும் செயல்பட வேண்டிய விதங்கள் வந்து என்ன சொல்றான்னா கரெக்டாக இருந்தால் நீங்கள் வந்து என்ன சொல்ற உங்களுடைய குலதெய்வத்தை வைத்தே சாதிச்சிடலாம். சரி, குலதெய்வம் இல்லை, ரைட்டு விடுங்க, குலதெய்வம் தெரியல, லக்கணத்துக்கு அஞ்சாம் பாவம்னு ஒண்ணு இருக்கும் இல்லையா? அஞ்சு கூட ஒரு யாருடைய சாரம் வாங்கியிருக்கிறாரோ அந்த சாரநாதனுக்கு எட்டாவது நட்சத்திரத்திற்குண்டான அதிதேவதை அல்லது விருட்சம், அவ்வளவுதான். இதை வந்து என்ன சொன்னா நட்டு வைங்க. நட்டு வச்சு தண்ணியை ஊத்தினோம்னா என்ன சொன்னா குலதெய்வம் வந்து என்ன சொன்னா ஃபங்க்ஷன் ஆகும். அதே சமயத்துல ஐந்து கோ ஏழு குடையவனுக்கு என்ன சொன்னா அஞ்சாமனா அந்த பதினோராம் இடத்தை வந்து என்ன சொன்னா நீங்க என்ன செய்யணும், அதற்குண்டான கிரகம் எங்க உட்கார்ந்துருக்கிறதோ அதற்குண்டான விருது அதற்குண்டான கிரகத்திற்கு கிரகம் அதற்குண்டான கிரகத்திற்கு வந்து என்ன சொல்றான்னா வந்து எட்டாவது நட்சத்திரம்.
அந்த கிரகத்துக்கு உண்டான அந்த கிரகம் உட்கார்ந்துருக்கிற நட்சத்திரத்திற்கு உண்டான அந்த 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 இதை நட்டினாலே போதும். நட்டாச்சுனாலே ஃபங்க்ஷன் ஆயிரும். அதற்கு எட்டாவது நட்சத்திரம் ஆட்டோமேட்டிக்கா வேலை செஞ்சிடும். ஐயா வந்து ஒரு நட்சத்திரத்தை பிடித்தால் அதுல நட்சத்திரம் ஒரு ஒரு நட்சத்திரம் வந்து ஒரு நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் உட்கார்ந்துருக்குன்னா அதற்கு எட்டாவது நட்சத்திரம் ஆட்டோமேட்டிக்கா வந்து எந்த இடத்துல உட்காந்துருக்கோ அந்த ஃபங்க்ஷனை கொடுக்கும். என்ன ஆறு எட்டு பன்னெண்டுல போய் மறைஞ்சிடக்கூடாது. மறைஞ்சால் மறைமுகமாக கொடுக்கும், நேரடியா வந்து என்ன சொல்றான்னா வந்து கொடுக்காது. கை தெரியும், எடுத்துக்கப்பா அப்படிங்க எடுத்துக்கோ. முகத்தை காட்டுன்னு எனக்கு அந்த விதி இல்லடா, ஆறு எட்டுல பன்னெண்டு போய் மறைஞ்சு போயிட்டேன்டா, நீ உன் கையில இருந்து வர்றது வந்து என்ன சொன்னா உனக்கு நல்லதுதான். என்னைக்கு அஞ்சு குடையவன் நல்லதுதான் செய்வான், கெட்டது செய்ய மாட்டான். இதை நம்ம நம்பணும். ஆன்மீகத்தில் வந்து நம்ம நம்ப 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 நீங்க என்ன வேணா சார், கல்லுக்கு அந்த காலத்துல வந்து என்ன சார் ஒரு சிவப்பு துணி கட்டுன உடனே எத்தனை பேர் சூடம் பொருத்தி வச்சிருக்கோம், சூத்து வச்சு பொருத்திட்டு போனா அது உருவாக்கமாயிரும். ஒரு மரத்துக்கு அந்த காலத்துல வந்து ஒரு சிவப்பு துணியை கட்டி வச்சான், என்னாச்சு, மரங்கள் பெருகுச்சு. அவனை பார்த்தாலும் என்ன சொன்னாங்க, ஏ கொலை ஒடிக்காதடா, இங்க ஒரு தெய்வம் இருக்குடா அப்படின்னு சொன்னது வந்து என்ன சொன்னாங்கன்னா உண்மையாவே இருந்தது. அதுக்கடுத்து என்ன சொல்ல, தெய்வம் இல்லை, சாமி இல்லை, பூதம் இல்லை என்று சொல்லக்கூடிய ஒரு கூட்டம் தலையெடுத்து வந்து என்ன சொன்ன மரங்களையே அழித்தது. கொஞ்ச நாளையில எல்லாம் முடிஞ்சிடும், அவ்வளவுதான். கொஞ்ச நாளையில எல்லாம் முடிஞ்சிடும். எவ்வளவு காலத்துக்கு தான் வந்து என்ன சொன்னான்னா முன்னோர்களுடைய கடாட்சம் வந்து இருக்கும். அதுக்கடுத்து வந்தவங்க வந்து என்ன சொன்னான்னா ஒரு தெய்வத்துக்கு தொண்டுலியம் பார்த்து கொண்டிருந்தா இருந்த ஒரு வர்க்கம் அடுத்த மூணு தலைமுறைக்கு நல்லா இருக்கும். அவன் அடுத்த மூணு தலைமுறைக்கு நல்லா இருக்கும். அதற்கடுத்து வந்து என்ன சொன்னான்னா அந்த மூணு தலைமுறையில இருக்கிறவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா தெய்வத்துக்கு தொண்டு செய்யணும்ல, அது செய்யாம இருந்தா அவ்வளவுதான், முடிஞ்சு வச்சு முடிஞ்சு வச்சு அவ்வளவுதான். எனக்கு தெரிஞ்சு முடிஞ்சு வச்சு. நான் எதை சொல்றேன்னு எனக்கே தெரியாது. அந்த அளவுக்கு வந்து அஞ்சாம் பாவத்திற்கு வலிமை உண்டு. அஞ்சாம் பாவத்தை நீங்கள் வசிய சக்தி படுத்த வேண்டும் என்று சொன்ன அஞ்சு கூடையவன் நின்ற நட்சத்திரத்துக்கு எட்டாவது நட்சத்திரம் உங்களுக்கு என்னைக்குமே வசிய சக்தியை கொடுக்கும். ஐந்து குடையவன் நின்ற நட்சத்திரத்திற்கு எட்டாவது நட்சத்திரம் உங்களுக்கு வசிய சக்தியை கொடுக்கும். அதை வசியத்திற்கு யூஸ் பண்ணலாம். இது உண்மையா? நூறு பெர்சன்ட் உண்மை. கண்டிப்பாக சக்சஸ் ஆவீங்க, வெற்றி கிடைக்கும், உங்களுக்கு பெரிய பயங்கரமான யோகம் கிடைக்கும். அப்ப அஞ்சாம் இடம் என்பது தெய்வ சக்தியின் உச்சம், குலதெய்வ கடாட்சத்தின் உச்சம் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுகிறது. நான் பரீட்சித்து பார்த்து வெற்றி பெற்றிருக்கிறேன், நீங்களும் அதே மாதிரி பரீட்சித்து பார்த்து வெற்றி பெறுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் AthiRakavanJeyaBalaaje. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.
சாப்பாடு என்ன?